நம்மளோட மனசை கட்டுப்படுத்த தெரிஞ்சா உலகத்துல எந்த விஷயத்தையுமே சாதிக்கலாம். கிறிஸ்டியானோ ரொனால்டோல இருந்து மகேந்திர சிங் தோனி வரைக்கும் அதைத்தான் சொல்றாங்க.
தோனி வரைக்கும் மாறிடும்.
எப்ப பார்த்தாலும் ரொமான்ஸும் லவ்வும், ஏன்னா அவங்க பாக்குற ரீல்ஸுமே அப்படித்தானேமா இருக்கு.
ம்.
படிப்பு சார்ந்த அறிவு சார்ந்த ரீல்ஸை எத்தனை குழந்தைகள் பார்க்க விருப்பப்படுறாங்க? ஏ ரொமான்டிக்கா இருக்கான் அவன், கியூட்டா இருக்கான், இதத்தான் அவங்க வந்து
ஆனா இப்போ சின்ன சின்ன பசங்களே நான் வந்து ஒரு லெஸ்பியன், நான் வந்து ஒரு கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து காதல் பண்ற மாதிரி அதை வந்து இந்த சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் வந்து என்கரேஜ் பண்றாங்களோ?
இந்த LGBT community பத்தின உண்மையான விழிப்புணர்வு இன்னும் இல்லவே இல்லை.
மேம், இப்போ நீங்க சொல்ற மாதிரி தோன்றவங்க நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா, நம்ம இதெல்லாம் பண்றோம்ல, அப்ப இதுல இருந்து வெளியே வர நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க மேம்?
இந்த பான் கண்டென்ட் நமக்கு என்ன கொடுக்குது? அதிகப்படியான லிபிடோ அப்படின்னு சொல்லக்கூடிய செக்ஷுவல் எனர்ஜியும், அட்ரினலின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அந்த ஹை எனர்ஜி ஆக்டிவிட்டிஸ் பண்ணும் போது நமக்கு டோபமைன், அட்ரினலின் நிறைய கிடைக்கும். அப்போ இந்த செக்ஷுவல் விஷயங்களையும் அதே தான் கிடைக்குது. அப்ப கண்டிப்பா அவங்களால இதுக்கு ஆல்டர்னேட் பண்ண முடியும்.
முடியும்.
நிறைய பேர் ஜிம்முக்கு போவாங்க, நிறைய பேர் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபடுவாங்க, டான்ஸ் பண்ணுவாங்க, வேர்க்கக்கூடிய எக்ஸசைசஸ் பண்ணுவாங்க.
ம்.
அண்ட் இதோட சேர்த்து மைண்டை காம் பண்ணக்கூடிய, செல்ஃப் கண்ட்ரோலை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய, இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ரிலாக்ஸேஷன் டெக்னிக்ஸ், யோகாவா இருக்கட்டும், மெடிடேஷனா இருக்கட்டும், இந்த சிங்கிங் பவுல் அப்படின்லாம் சொல்லுவோம்.
ம்.
அந்த மாதிரியான சவுண்ட்ஸை கேட்கும் போது நம்மளோட மனசு வந்து ஒரு கட்டுக்குள்ள வரணும். நம்மளோட மனசை கட்டுப்படுத்த தெரிஞ்சா உலகத்துல எந்த விஷயத்தையுமே சாதிக்கலாம். கிறிஸ்டியானோ ரொனால்டோல இருந்து மகேந்திர சிங் தோனி வரைக்கும் அதைத்தான் சொல்றாங்க.
தோனி வரைக்கும்.
என் மனசு என்னைக்கு என் கண்ட்ரோல்ல இருக்கோ, என் வாழ்க்கை என் கண்ட்ரோல்ல இருக்கு. அந்தந்த விஷயங்களை பார்த்து என் மனசை நான் என்னைக்கு இப்படி இப்படி அலைப்பாய விடுறேனோ அன்னைக்கு என் வாழ்க்கை என் கண்ட்ரோல்ல இல்ல, இல்லையா? எல்லா விஷயங்களுமே என்னை கண்ட்ரோல் பண்ணுது, என் வாழ்க்கை நிறைய பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. சோ இந்த மாதிரியான மைண்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டீஸும் எக்ஸசைசஸும் பண்ணணும். அதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, if you can control your food, you can control your mind. எல்லா ரிலிஜன்ஸும் சொல்றது என்ன, ஒரு பர்டிகுலர் ஃபியூ டேஸுக்கு ஃபாஸ்டிங் பண்ணுங்க. அது ஒரு ரிலிஜியஸ் விஷயமா நான் பார்க்கல, அதை மைண்டை கண்ட்ரோல் பண்ற ஒரு விஷயமா நான் பாக்குறேன். இப்ப இந்த சபரிமலைக்கு மாலை போடுறவங்களா இருக்கட்டும், இல்ல ரம்ஜான் டைம்ல வந்து நோன்பு இருக்கிறதா இருக்கட்டும், கிறிஸ்டியன்ஸ் வந்து அவங்களோட இந்த ஈஸ்டருக்கு முன்னாடி இருக்கக்கூட ஃபாஸ்டிங்கா இருக்கட்டும்.
நோன்பு இருக்கிறது வரும். ம்.
அப்போ ஒரு விஷயத்த நான் ஆசைப்படுறேன், அது நான் வெஜிடேரியன், ஆனா அது எனக்கு வேண்டாம், என்னால கண்ட்ரோல் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன்னா that's where உங்களோட மைண்டை கண்ட்ரோல் பண்றது ஸ்டார்ட் ஆகுது. இல்ல இல்ல வாழ்றதே இதுக்காக தான், நான் நினைச்சதெல்லாம் நான் பண்ணணும்னா சில நேரங்கள்ல நீங்க கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கும் போது உங்களோட மைண்டை உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது.
மேம், இப்போ வந்து பாலியல் குற்றங்கள்ல ஈடுபடுறவங்க ஒரு பக்கம் இருந்தாலும், எடுத்துக்காட்டா சொல்லணும் அப்படின்னா, ஒரு 6 வயசு குழந்தைய பாலியல் சீண்டல் தொடங்கி பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்காரு. பக்கத்துலயே ஒரு ஆடு, அந்த ஆட்டையும் வன்புணர்வு செஞ்சிருக்காங்க. இது பெரிய தப்பு. இதை விட நான் என்ன தப்பா பாக்குறேன்னா, அந்த பக்கத்து வீட்டுக்காரர் என்ன பண்றாரு, ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் வீடியோ எடுத்திருக்காரு. இப்போ என்ன மாதிரி ஒரு மனநிலை மேம் அது? அது இந்த வீடியோ நம்ம எடுக்கணும் நினைச்சிருந்தா குழந்தைய காப்பாத்தி இருந்திருக்கலாம்.
அதுவும் இல்ல, அதுவும் ஒரு டைப் ஆஃப் செக்ஷுவல் டிசார்டர் தான். செக்ஷுவல் டிசார்டர்ல பல வகைகள் இருக்குமா.
ம்.
எல்லாருமே போய் தொட்டு பாலியல் வன்கொடுமையில ஈடுபடுறது கிடையாது.
ம்.
சில பேருக்கு வெறும் அவங்களோட ஆடைகளை கழட்டி மத்தவங்களுக்கு தன்னோட உடம்புல இருக்கக்கூடிய பாகங்களை டிஸ்பிளே பண்றது ஒரு செக்ஷுவல் டிசார்டர். அதை நிறைய பேர் பண்ணுவாங்க. வீட்டுல ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் இருக்காங்க, பக்கத்து வீட்டுல ஒரு வயசானவர் இருக்காருன்னா சில நேரங்கள்ல அவருக்கு இந்த மாதிரியான பிஹேவியர் இருக்கலாம். நிறைய அந்த மாதிரி கேசஸ பார்த்திருக்கோம்.
ம்.
சில பேருக்கு அவங்கள காட்டுறது இல்ல, பட் வேற யாரையோ எட்டி பாக்குறது.
ம்.
உங்களுக்கு புரியுதா? ஒருத்தர் குளிக்கிறதை எட்டி பாக்குறது, ஒருத்தர் பெட்ரூம்குள்ள எட்டி பாக்குறது, அதுவும் ஒரு செக்ஷுவல் டிசார்டர்.
ம்.
சில பேருக்கு வந்து அசாதாரணமான விஷயங்கள் மேல இருக்கக்கூடிய ஈர்ப்பு, அது ஒரு செக்ஷுவல் டிசார்டரா கூட மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
சோ இந்த மாதிரி உளவியல்ல நாங்க பல வகையான செக்ஷுவல் டிசார்டர்ஸ் சொல்லுவோம். இது எல்லாமே அவங்களோட ஹார்மோனல் இம்பேலன்ஸும் இதுக்கு ஒரு காரணம் அப்படிங்கிறத பாக்குறோம். சில நேரங்கள்ல வந்து முதுமையில இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதை பார்த்திருக்கோம்.
ம்.
எஸ்பெஷலி ஆண்களுக்கு. சில ஆண்களுக்கு முதுமையில இந்த மாதிரியான செக்ஷுவல் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வர்றதை பார்த்திருக்கோம்.
மேம், இப்போ பாலியல் தொடர்பான சந்தேகங்கள், அந்த எண்ணங்கள் இதெல்லாம் பத்தி நிறைய பேசுனீங்க. கண்டிப்பா இதை பார்த்தாங்கன்னா நிறைய பேர் திருந்துவாங்க, ஒரு சைக்காலஜிஸ்ட்டை போய் பார்ப்பாங்க அப்படின்னு நான் நம்புறேன் மேம். இப்போ இந்த டாபிக் இல்லாம அடுத்தது இன்னொன்னு நான் கேட்கணும் அப்படின்னு நினைச்சது என்ன அப்படின்னா, சோசியல் மீடியால நிறைய சின்ன பசங்க லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு திருமணமே செஞ்சுக்கிறாங்க. ஒரு 14 வயசு 15 வயசு அந்த மாதிரி இருக்க பசங்க மாதிரி இருக்கு. ஆனா அவங்க வந்து ஒரு 20, 21 அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க மேம்?
குழந்தைகள் வந்து எத்தனை வயசுல கல்யாணம் பண்ணிக்கலாம் நீங்க சொல்லுங்க பாப்போம்.
எனக்கா மேம்?
இல்ல, பொதுவாவே சட்டம் என்ன சொல்லுது, எத்தனை வயசுல?
பொதுவாவே 21.
பாத்தீங்களா, கேள்வி கேட்கிற உங்களுக்குமே தெரியல.
ம். ம்.
ஆண்களுக்கு 21, பெண் குழந்தைகளுக்கு 18.
ம். ம். 18.
இதுதான் குழந்தை திருமண தடுப்பு சட்டம் சொல்றது.
ம். ம்.
18 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய பெண்ணோ 21 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஆணோ திருமணம் செய்தால் சட்டப்படி குற்றம்.
ம். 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 ம்.
முதல்ல இதுவே நிறைய பேருக்கு தெரியல.
ம்.
ஒண்ணு.
ஏன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னா மேம், 18 சொல்லியிருந்தாங்க. அப்புறமா அது 21 மாத்துனாங்க சொன்னாங்க.
அப்புறம் மாறிடுச்சுன்னாங்க. அப்படி ஒரு ப்ரப்போசல் இருக்கு.
ம்.
ஆனா இன்னும் அது ஆமா, இன்னும் மாறல.
மாறல. ஓ! ம்.
இப்போதைக்கும் 18 தான். ஏன்னா 18லயே இன்னும் நிறைய கேசஸ் இருக்குமா இல்லையா?
ஓ! ம், ம்.
சோ அப்ப இதுவே நிறைய பேருக்கு தெரியல.
தெரியல. ம்.
ரெண்டாவது, ரொம்ப சின்ன வயசு 14 15 வயசுலயே இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட்டா அது சட்டப்படி குற்றம்.
ம். ம். ம்.
இன்ஃபேக்ட் நிறைய நேரங்கள்ல இந்த ஸ்கூல் படிக்கும்போது லவ் பண்ணி ஓடி போயிடுறாங்க இல்லம்மா, ரெண்டு பேரையும் ரெஸ்கியூ பண்ணி அந்த பொண்ணை வந்து ஹோம்ல வச்சுடுவாங்க.
ம், ம். ஹோம்ல.
அந்த பையன் மேல போக்சோ கேஸ் ஃபைல் பண்ணி அப்சர்வேஷன் ஹோமுக்கு போவான். கேஸ் அப்புறமா நிரூபிக்கப்பட்டா ஸ்பெஷல் ஹோமுக்கும் போவான்.
ம்.
வாழ்க்கையே தொலைஞ்சு போயிடும். அப்போ சின்ன வயசுல இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடக்கூடாது. இது என்ன ஆகுதுன்னா, ஸ்ட்ரிக்டான ஃபேமிலியிலேயே இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பா நடக்குது.
ம்.
அப்ப அம்மா அப்பா வேலை செய்யறாங்க, அம்மா அப்பாக்கு குழந்தைகளை பாக்குறதுக்கு பெருசா நேரம் இல்ல. அவங்க நைட்டு தான் வேலையில இருந்து வர்றாங்கன்னா இன்னைக்கு அவங்க கையில போன் இருக்கு, போன்ல பேசுறாங்க, வீடியோ கால்ஸ் பண்றாங்க.
ம்.
வீடியோ கால்ஸ்ல தன்னைத்தானே அதிகமா எக்ஸ்போஸ் பண்ணிக்கக்கூடிய குழந்தைகளும் இருக்காங்க. அண்ட் இப்போ அது ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேம்மா. ஏ நீ என்ன நிஜமாவே லவ் பண்றேன்னா நீ வந்து இந்த மாதிரி எல்லாம் எனக்கு போட்டோ அனுப்புனா தான் இது ட்ரூ லவ் அப்படின்னு சொல்லக்கூடிய வெரி யங் டீனேஜர்ஸ் இருக்காங்க.
ம்.
நம்ம இன்டர்நெட்ல என்னத்தை ஷேர் பண்றோம், இதனால அவங்க மனநிலை எப்படி பாதிக்கப்படுது, இது எப்படி அடுத்து வந்து ஒரு பிசிக்கல் இன்டிமசிக்கு போகுது, நாட்டுல வந்து டீனேஜ் பிரெக்னன்சி கேசஸ் இவ்வளவு அதிகரிக்குது, இது உங்க வாழ்க்கையை எங்க கொண்டுட்டு போய் முடியுங்கிற அந்த தாட் இந்த குழந்தைகளுக்கு இல்லவே இல்லை, தெரியல. இளம் கன்று பயம் அறியாதுன்னு வாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இது.
அந்த மாதிரி.
அவங்களுக்கு உண்மையாவே புரியல, அவங்க இது எங்க கொண்டு போய் அவங்கள விடும், இது அந்த வயசுல இருக்கக்கூடிய ஒரு வேகம், அந்த வேகத்துல நம்ம இதெல்லாம் செய்துடுவோம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. இதனால அவங்க வாழ்க்கையே முழுவதுமாக பாதிக்கப்படும். படிப்புல ஆர்வம் இல்லாமல் இதுலயே ஆர்வம் இருந்துகிட்டே இருந்தா, நான் எப்பவுமே சொல்லுவேம்மா, குழந்தைகள் வந்து எஸ்பெஷலி பெண் குழந்தைகள் வயசுக்கு வந்துட்டா வீட்டுல இருக்கிற அப்பா அம்மா தாத்தா பாட்டியே இவளுக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்க்கணும், கல்யாணம் பண்ணி வைக்கணும், அந்த பையன் இந்த பையன், இந்த மாதிரியான தேவையில்லாத விஷயங்களை பெண் குழந்தைகள்கிட்ட பேசாதீங்க.
ம்.
ஏன்னா இத பேசும் போதே அப்போ ஸ்கூலுக்கு போகும் போது படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தையும் தாண்டி, ஓ இந்த பையனா அந்த பையனாங்கிற ஆர்வம் தான் அந்த குழந்தைக்கு வரும்.
ம்.
அப்போ ஒரு பெண் குழந்தைகிட்டயோ ஒரு ஆண் குழந்தைகிட்டயோ நீ என்ன வேலை பார்க்க போற, நீ என்ன படிப்பு படிக்க போற, எந்த காலேஜ்க்கு போக போற, அதுக்கு என்ன கோர்ஸ் எடுக்கணும், அதுக்கு என்ன சப்ஜெக்ட்ஸ் எடுக்கணும், எவ்வளவு மார்க் எடுக்கணும், இந்த மாதிரியான விஷயங்களை பேசும்போது கொஞ்சம் கூட அவங்களோட மைண்ட் வந்து அட்லீஸ்ட் அதை நோக்கி போகும். இல்லாட்டி ஃபுல்லாவே அவங்க வந்து எப்ப பார்த்தாலும் ரொமான்ஸும் லவ்வும், ஏன்னா அவங்க பாக்குற ரீல்ஸுமே அப்படித்தானேமா இருக்கு.
மைண்ட் மாறிடும். ம்.
படிப்பு சார்ந்த அறிவு சார்ந்த ரீல்ஸை எத்தனை குழந்தைகள் பார்க்க விருப்பப்படுறாங்க. ஏ ரொமான்டிக்கா இருக்கான், அவன் கியூட்டா இருக்கான், இதத்தான் அவங்க வந்து அவங்க வயசு அந்த மாதிரி. ஆனா எனக்கு அந்த குழந்தைகளை பார்த்தா பாவமா தான் இருக்கும், அவங்க வயசே அவங்க வாழ்க்கையே தொலைஞ்சு போகும் அப்படிங்கிற அந்த விஷயம் அவங்களுக்கு புரியல.
இதுலயே இன்னொன்னு என்னன்னா மேம், ஃபர்ஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு 3ஆம் பாலினத்தவர் அப்படின்னு உணர்றதுக்கே ஒரு குறிப்பிட்ட வயசு ஆகிடும். அவங்களுக்குள்ள மாற்றங்கள் இருக்கும். அதை நான் இல்லைன்னு சொல்லலை. அதை கொஞ்சம் அவங்களே கண்ட்ரோல் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறமா எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. ஆனா இப்போ சின்ன சின்ன பசங்களே நான் வந்து ஒரு லெஸ்பியன், நான் வந்து ஒரு கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து காதல் பண்ற மாதிரி அதை வந்து இந்த சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் வந்து என்கரேஜ் பண்றாங்களோ, அவங்கள கூப்பிட்டு interviews எடுக்கிறது, பேசுறது, நீங்க எப்படி லவ் பண்ணீங்கன்னு ஸ்டார்ட் பண்றது, அந்த மாதிரிலாம் நிறைய போயிட்டு இருக்கு மேம்.
ஜென்ரலா நாங்க வந்து அந்த சேம் செக்ஸ் ஸ்கூல்ஸ் இருக்கு, அதாவது சிங்கிள் செக்ஸ் ஸ்கூல்ஸ் இருக்கு இல்லையா, கேர்ள்ஸ் ஸ்கூல், பாய்ஸ் ஸ்கூல்.
ம். ம். ம்.
அதுல வந்து பல ஆண்டுகளாக நாங்க பார்த்துட்டு வர்றது வந்து பெண் குழந்தைகள் இன்னொரு பெண்ணை தான் பார்த்து ரசிப்பாங்க.
ம்.
I have a crush on her அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
இதை நாங்க வந்து உளவியல் ரீதியாக ரொமான்டிக் அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
அப்புறமா காலேஜுக்கு போகும்போது அது அப்படியே காணாம போயிடும். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து அந்த ரொமான்டிக் அட்ராக்ஷனை ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிறாங்க.
ம்.
இந்த LGBT community பத்தின உண்மையான விழிப்புணர்வு இன்னும் இல்லவே இல்லை.
இல்ல.
பள்ளிக்கூடங்கள்ல வந்து ஜெண்டர் எஜுகேஷன் அப்படிங்கிறது தேவை. உண்மையாவே ரொமான்டிக் அட்ராக்ஷன்னா என்ன, செக்ஷுவல் அட்ராக்ஷன்னா என்ன, பயாலஜிக்கல் செக்ஸ்னா என்ன, ஜெண்டர்னா என்ன, எல்லாத்தையும் விட வெறும் ஜெண்டர் எக்ஸ்பிரஷன்னா என்ன. சில பேர் வந்து பார்க்க வந்து ஒரு பாய் மாதிரி பிஹேவ் பண்ணக்கூடிய கேர்ள்ஸ் இருப்பாங்க, உடனே என்ன சொல்லிடுவாங்க, அவ டிரான்ஸ்ஜெண்டர்.
ம்.
ஒரு ஃபெமினைனா இருக்கக்கூடிய பசங்க இருக்கிறாங்க இல்லையா, ரொம்ப ஸ்வீட்டா ரொம்ப ஃபெமினைனா இருப்பான், அப்ப அவனை உடனே அவனும் டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னு பிராண்ட் பண்ணிடுறோம். அந்த மாதிரி இல்ல, இதுல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்கு. முதல்ல இந்த டைப்ஸ பத்தின விழிப்புணர்வு கண்டிப்பா மக்களிடையே இருக்கணும். அண்ட் இந்த LGBT கம்யூனிட்டியை மட்டுமா சப்போர்ட் பண்றது இன்னைக்கு ஒரு ஃபேஷனா இருக்கு. நானும் சப்போர்ட் பண்றவதான், ஆனா அது ஒரு ஃபேஷனுக்காக பண்ணக்கூடாது. அவங்களோட மனசை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கான என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸையும் சப்போர்ட்டையும் நம்ம கொடுக்க முடியுமோ அதைத்தான் நம்ம கொடுக்கணும். அதை பத்தி எதுவுமே தெரியாம நடு ரோட்ல நின்னு ஒரு ரெண்டு பாய்ஸ் வந்து கிஸ் பண்றதை பார்த்தா குழந்தைகளுக்கு என்னதான் புரியும்? உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா?
புரியுது.
அவங்களோட ஹார்மோன்ஸ் எல்லாம் கன்ஃபியூஸ் ஆகுது. இதைத்தான் நான் சொல்லுவேன். சோ இதுக்கான கரெக்டான விழிப்புணர்வு போய் சேரணும். இன்ஃபேக்ட் நிறைய இந்த இவங்களோட ப்ரைட் மார்ச்ல எல்லாம் என்னை வந்து பார்ட்டிசிபேட் பண்ண சொல்லி இன்வைட் பண்ணாங்க. நான் அதுல நிறைய நேரங்கள்ல பங்கேற்காததுக்கு காரணம் வந்து அவங்கள நான் சப்போர்ட் பண்ணாதது கிடையாது. இது வந்து இப்படி சொல்லப்பட வேண்டிய ஒரு விஷயம் கிடையாது. உண்மையாவே பயாலஜிக்கலி சயின்டிபிக்கலி என்ன அப்படின்னு மக்கள் கிட்ட சொல்லி புரிய வைக்க வேண்டிய விஷயம் இல்லையா? டிரான்ஸ்ஜெண்டர் அப்படிங்கிறது லெஸ்பியனோ கேவோ என்கிட்ட பேஷன்ஸ் வரும் போது அவங்க ஃபேமிலி சொல்லுவாங்க, என் பொண்ணு 22 வயசு, இன்னொரு பொண்ணை தான் பிடிக்குதுன்னு சொல்றா, எப்படியாவது பேசி அவ மனசை மாத்திருங்க மேடம், இன்னொரு பையனை கல்யாணம் பண்ணி வைங்க மேடம்னா அப்படியெல்லாம் பண்ண முடியாது. அப்படியெல்லாம் யாராவது கவுன்சிலர்ஸ் பண்றாங்கன்னா போய் அப்படி பண்ண முடியாது. இது ஆக்சுவலி நிறைய ஹார்மோன் சம்பந்தப்பட்ட விஷயம். சில நேரங்கள்ல ஹார்மோனல் மெடிகேஷன் வந்து ஓரளவுக்கு ஒர்க் பண்ணும். ஆனா ரொம்ப நாள் கான்ஸ்டன்டா அவங்க அதை எடுத்துக்கிட்டே இருக்கணும். டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் எஸ்பெஷலி அவங்க ஹார்மோன் ஒரு பாய்ல இருந்து கேர்லா மாறுறதுக்கு அவங்களுக்கு ஹார்மோனல் இன்ஜெக்ஷன்ஸ் கொடுக்கலாம். திரும்ப அப்படியே ஃபுல் பையனா மாறுறதுக்கு வந்து அவனுக்கு இன்ஜெக்ஷன் கொடுங்க, அவன் மனசை மாத்துங்கன்னா அது முடியாது. அது நம்ம கையில இல்ல. அது கடவுளோட படைப்பு வந்து அந்த மாதிரிங்கிறத புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் நினைக்கிறாங்க என்ன பழகிட்டு வந்திருக்காங்க, இது பழக்கம் இல்லை, இது ஒரு பொறப்பு அப்படிங்கறத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அவங்களுக்கான ரெஸ்பெக்ட் நம்ம கண்டிப்பா கொடுக்கணும், அவங்களுக்கான வாய்ப்புகளை கொடுக்கணும். ஆனா அறவாசி அறவாசி புரிஞ்சுக்கிட்டு சப்போர்ட் பண்றேங்கிற பேர்ல சோசியல் மீடியால போய் இவங்களை பத்தி வல்கரா பேசுறதோ வல்கரா சப்போர்ட் பண்றதையோ நான் அக்செப்ட் பண்றதும் இல்லை, அதை அப்ரூவ் பண்றதும் இல்லை.
கண்டிப்பா மேம். இப்போ நீங்க வந்து குழந்தைகளுக்கான ஒரு மாநில அளவுல ஒரு கமிட்டில இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கும்போது அவங்களுக்குன்னு தனியா அந்த மாதிரி ஒரு ஆக்ஷன்லாம் எடுத்தா நல்லா இருக்கும் அந்த மாதிரி நினைச்சிருக்கீங்க?
நிறைய எடுத்திருக்கோமா. தமிழ்நாடு மாநில குழந்தை உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத்துல நாங்க எல்லாம் முழுமையா செயல்பட்டுட்டு இருந்த டைம்ல வந்து ரெண்டு சின்ன பசங்க வந்து அவங்க ரொம்ப எக்ஸ்பிளிசிட்டா அத்தை மாமா லவ் பண்றது இந்த மாதிரி ஒரு கேஸ் வந்தது.
ம்.
அந்த கேஸை நான் தான் ஹேண்டில் பண்ணேன். என்னோட கண்ட்ரோல்ல இருந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தது. அந்த குழந்தைகளுக்கான சைக்கலாஜிக்கல் சப்போர்ட்டை நாங்க கொடுத்தோம், பேரண்ட்ஸ்க்கு வார்னிங் கொடுத்தோம். இந்த மாதிரி கேசஸ்ல வந்து பேரண்ட்ஸும் ரொம்ப ரொம்ப தவறு செய்யறாங்க. குழந்தை வந்து இந்த மாதிரி ரீல்ஸ் எல்லாம் பண்ணி நிறைய சம்பாதிக்கிறா, வீடு வாங்கிடலாம் கார் வாங்கிடலாம்னா அப்படி கிடையாது, அவங்க வாழ்க்கையே தொலைஞ்சு போயிடும்.
ம்.
இப்படி இல்ல குழந்தைங்க சம்பாதிக்க வேண்டியது இல்ல. இதுவே கொஞ்சம் டீசென்டான விஷயங்களை சொல்லக்கூடிய குழந்தைகளும் இருக்காங்க. அவங்க வாழ்க்கையே பாதிக்கப்படக்கூடிய விஷயங்களை வந்து எப்படி கண்டென்ட்டா செய்ய முடியும்? அண்ட் இந்த மாதிரி சின்ன குழந்தைகளோட இந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப்பை என்கரேஜ் பண்ற பேரண்ட்ஸோ இல்ல ஓல்டர் ஃப்ரெண்ட்ஸுக்கோ தண்டனை இருக்கு. இந்த மாதிரி சைல்ட் மேரேஜை சப்போர்ட் பண்றவங்க, போக்சோ கேசஸ்க்கு துணை இருக்கிறவங்க, இப்ப இவங்க லவ் பண்றாங்க, இவங்களுக்கு நான் வீட்டுல இடம் கொடுக்குறேன், அந்த மாதிரி எல்லாம் நீங்க பண்ணிட முடியாது.
ம்.
இதெல்லாம் அந்த குற்றத்துக்கு துணை போறது. சோ அந்த குற்றத்துல ஈடுபடுறவங்களுக்கு எவ்வளவு தண்டனையோ அதுல அரைவாசி தண்டனை உங்களுக்கும் இருக்கும் அப்படிங்கறத நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவேன்.
பொதுவா குழந்தைங்களுக்கு எத்தனை வயசுக்கு மேல ஒரு பிரைவசி வேணும் மேம்? இப்ப சின்ன பசங்களே எனக்கு தனியா ரூம் வேணும், இல்ல எனக்கு மாடியில ஒரு ரூம் கொடுங்க, எனக்கு ஃபோன் வேணும், என்னோட ஃபோனை நீங்க எடுக்கக்கூடாது, அந்த மாதிரி நிறைய பிரைவசி வேணும்னு கேக்குறாங்க.
18 வயது வரை எந்த பிரைவசியும் தேவையில்லை. முன்னாடியெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா நான் சொல்லிட்டு இருந்தேன், ஒரு 16ன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ம்.
இன்னைக்கு வந்து குழந்தைகளுக்கு நடக்கக்கூடிய குற்றங்களை பார்க்கும்போது அவங்க எவ்வளவு வல்னரபிளா இருக்காங்க, எவ்வளவு புரிதல் இல்லாம சில விஷயங்களை செய்யறாங்கன்னு பார்க்கும்போது அவங்கள மானிட்டர் பண்ண வேண்டிய இடத்துலதான் அவங்க இருக்காங்க.
ம்.
நிறைய PARENTS சொல்லுவாங்க, என் குழந்தை இப்ப வளர்ந்துட்டான், அவனுக்கு நான் பிரைவசி கொடுக்குறேன்.
ம்.
சரி, அவனுக்குன்னு ஒரு ரூம் கொடுக்கறது கொடுக்கலாம், தப்பு கிடையாது இல்லையா? அந்த ரூம்ல அவன் என்ன செய்யறான், மிஞ்சி மிஞ்சி போனா விளையாடுவான், அதெல்லாம் தப்பு கிடையாது. அந்த குழந்தைக்கு மீ டைம் அப்படிங்கிறது எப்ப பார்த்தாலும் ஒரு அம்மா அப்பா கூடவே உட்காந்துட்டு நொய் நொயின்னு இருக்க முடியாது.
ம்.
ஆனா அவனோட போன்ல அவன் வெளியில போகும்போது அவன் சந்திக்கக்கூடிய நபர்கள் செய்யக்கூடிய வேலைகள் என்னன்னு 18 வயது வரை கண்காணிக்க வேண்டும். உங்க குழந்தையில நீங்க தாராளமா நம்புங்க. ஆனால் அவங்களோட வயசையும் இன்டர்நெட்டையும் இந்த சொசைட்டில இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்களையும் தயவு செஞ்சு லைட்டா எடுத்துக்காதீங்க. ரொம்ப ரொம்ப பயங்கரமான விஷயம். இன்னைக்கு நிறைய குழந்தைகள் வந்து போதை பழக்கங்களுக்கு அடிமையாகிறாங்க. ரொம்ப சின்ன வயசுமா, 7 வயசு 8 வயசுலயே இந்த கூல் லிப் மாதிரியான விஷயங்களை வந்து யூஸ் பண்ண பழகுறாங்க. அதுதான் அந்த என்ட்ரி லெவல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதுல இருந்து அடுத்து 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 அவன் 18 வரும் போதெல்லாம் அவன் வாழ்க்கையே போயிடுது. அப்போ இதெல்லாம் இப்ப பார்க்காம 15 வயசு 16 வயசுல ஐயோ அம்மான்னு கத்தும் போது பிரயோஜனமே கிடையாது. சோ குழந்தைகள் எங்க போறாங்க, யார சந்திக்கிறாங்க, அவங்க நண்பர்கள் யாரு, அவங்களோட பழக்க வழக்கங்கள் என்ன அப்படிங்கறத கண்டிப்பா PARENTS வந்து கண்காணிக்கணும். எல்லாத்தையும் விட குழந்தைகளுக்கு வந்து அவங்க வயதுக்கேத்த நட்பு கண்டிப்பா வேணும்.
கண்டிப்பா இருக்கணும்.
ஒரு 15 வயசு குழந்தைன்னா 15 16 வயசு பசங்க, 13 14 வயசு பசங்க கூட ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம். 21 வயசு பையனோட உங்களுக்கு என்ன ஃப்ரெண்ட்ஷிப்? அப்போ அவன் என்ன யோசிக்கிறானோ, அவன் என்ன பழகி இருக்கானோ அதெல்லாம் உங்கள்கிட்ட அவன் சொல்லி கொடுப்பான். இது தேவையில்லாத விஷயம். சோ என் பிள்ளை வந்து இவ்வளவு பெரிய ஆளுங்களோட எல்லாம் ஃப்ரெண்டா இருக்கானா அது ஒரு பெரிய பெருமைப்படுற விஷயமே கிடையாது. அண்ட் போன்ல உங்க குழந்தை யார்கிட்ட பேசுறான், என்ன பேசுறான், தயவு செஞ்சு கண்காணிங்க. சமீபத்துல ஒரு கேஸ்ல வந்து ஒரு 14 வயசு பையன் அவனோட சொந்த தங்கச்சியவே அவ்வளவு வல்கரா அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வாட்ஸ்அப்ல வர்ணிக்கிறான். அவ குளிக்கும் போது போட்டோ எடுத்து அனுப்பியிருக்கான். இதெல்லாம் ஒரு அம்மா எப்படி பார்க்காம இருக்க முடியும்? உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா?
புரியுது.
எல்லா குழந்தைகளும் இப்படித்தான் நான் சொல்லல.
ஒரு சில குழந்தைகள்
ஒருவேளை உங்க குழந்தை அப்படி இருந்துட்டா நமக்கு தெரியாது, we never know. அதனால கண்காணிக்கிறதுனால ஒண்ணும் தப்பு கிடையாது, கண்டிப்பா தப்பு கிடையாது. பணம் குடுக்குறீங்களா, அந்த பணத்தை எப்படி செலவு பண்றாங்கன்றத தயவு செஞ்சு கேளுங்க, கணக்கு கேளுங்க. கணக்கில்லாம குழந்தைகளுக்கு வந்து பணம் கொடுக்கறதோ, வெளியில அனுப்புறதோ, ராத்திரி ராத்திரி சுத்திட்டு லேட்டா வர்றதோ தயவு செஞ்சு அனுமதிக்காதீங்க.
குடுக்குறது.
PARENTS கிட்டதான் இருக்கு அந்த டிசிப்ளினிங் அப்படிங்கிறது. அது நீங்க திடீர்னு இல்லாம 14 15 வயசுல பண்ண முடியாது, 8-9 வயசுலயே ஆரம்பிக்கணும்.
குழந்தை.
அந்த பியூபர்ட்டி அப்படிங்கிறது வர்றதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சுட்டா அட்லீஸ்ட் சில விஷயங்களை வந்து நம்ம ஐயோ பண்ணக்கூடாதுடா அம்மா திட்டுவாங்கடான்ற பயமாவது இருக்கும்.
ம். ஒருவேளை அந்த வயச தாண்டி போயிடுச்சு. அது வரைக்கும் நான் வந்து கண்டிக்க முடியல, எதுவுமே பண்ணல. இப்ப திடீர்னு எப்படி மேம் அந்த சேஞ்ச் பண்ண முடியுமா அந்த குழந்தைய?
அம்மா கண்டிப்பா முடியுமா. அந்த குழந்தையோட ஃப்ரெண்ட்ஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அந்த குழந்தைக்கு ப்ராப்பர் ஒரு சைல்ட் சைக்காலஜிஸ்டோட சப்போர்ட்டை கொடுக்கும் போது கண்டிப்பா அந்த குழந்தைய காப்பாத்தி எடுத்துட்டு வர முடியும். ஆனா பேரண்ட்ஸே நானே புஷ் பண்ணி ஏதாவது பண்ணி பண்றேன்னா இருக்கிறதும் மெஸ்அப் ஆயிடும்.
ம்.
ஸோ அந்த 14 15 ஆயிடுச்சு, கையை மீறி போயிடுச்சுன்னா ப்ளீஸ் டேக் ப்ரொஃபஷனல் ஹெல்ப்.
இப்போ இந்த மாதிரி PARENTS கேட்கும்போது, அந்த ஸ்டார்ட்டிங் ஸ்டேஜ்ல நான் வந்து வீட்ட விட்டு போயிடுவேன்.
அந்த எல்லா பாத்திரங்களையும் போட்டு உடைக்கிறது. இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு சின்ன பிள்ளை அம்மா திட்டிட்டாங்கன்னு ட்ரெயின் ஏறி கிளம்பிடுச்சு.
ஆமா.
அப்புறமா அந்த பாப்பா வந்து போலீஸ் வந்து மீட்டுட்டாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்கு மேம். இப்படி சொல்லும்போது PARENTS எப்படி ரியாக்ட் பண்ணணும்?
குழந்தையில நம்ம ஒரு விஷயம் சொல்லி கண்டிக்கும் போது கண்டிப்பா அதுக்கப்புறமா கொஞ்சம் பாசமும் காட்டணும் இல்லையா?
ம்.
PARENTS நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கே பெரிய ரியாக்ஷன்.
ம்.
ஈர டவல பெட்ல போட்டிருக்க, அதுக்கு ஒரு பெரிய ரியாக்ஷன்.
கண்டிப்பா.
சாப்பிட்ட தட்டை வந்து நீ ஒழுங்கா கழுவல, அதுக்கு ஒரு பெரிய ரியாக்ஷன். அப்போ பெரிய பெரிய தவறுகள் செய்யும் போது அவங்க தப்பு செஞ்சுட்டேன்னு வந்து சொல்லக்கூட மாட்டாங்க. சோ PARENTSக்கு தெரியணும் எதுக்கு எந்த அளவு ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது. எல்லாத்துக்குமே நான் ரியாக்ட் பண்ற ஒரு பேரண்டா இருந்தா அப்ப அந்த குழந்தை ஃப்ரஸ்ட்ரேட் ஆகுறது கரெக்ட் தானே இல்லையா? அப்போ அந்த வயசுல செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை எப்பவுமே டீனேஜ்ல நான் சொல்றேன், 3 வேலை சொல்றோம்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தை ஒரு வேலை தான் செய்யும். அந்த டீனேஜ் அப்படித்தான் இல்லையா? நம்ம வந்து இந்த கப்பை கொண்டு போய் கிச்சன்ல வச்சுட்டு அப்படியே டிவி ஆஃப் பண்ணிட்டு லைட் ஆஃப் பண்ணுனா கப்பை கொண்டு போய் கிச்சன்ல வைக்கும், வேற எதுவும் பண்ணாது.
<laughs>
ஒரு teenage brain is like that. அதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். நம்மளும் அந்த வயசை தான் தாண்டி வந்திருக்கோம் இல்லையா? அந்த வயசுல அட்ராக்ஷன் அப்படிங்கிறது வரும். அந்த அட்ராக்ஷன் வரும் போது நான் கண்டுக்காமே இருக்கிறதும் தப்பு. உட்கார்ந்து எல்லாத்தையும் கட் பண்ணி, போனை கட் பண்ணி, ஸ்கூலை கட் பண்ணி இந்த மாதிரி ரியாக்ட் பண்றதும் தப்பு. எந்த அளவுக்கு அந்த குழந்தைகிட்ட பேசணுமோ அந்த அளவு கண்டிப்பா பேசணும்.
ரொம்ப நன்றி மேம். இந்த காலகட்டத்துக்கு இப்போ நடக்கிற இஷ்யூஸ்க்கு மத்தியில உங்களுடைய பேச்சு நிறைய பேருக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன் மேம். இதே மாதிரி தொடர்ந்து இன்னொரு வாட்டி உங்களை சந்திக்கிறேன் மேம். நன்றி.
தேங்க்யூமா. சில நேரங்கள்ல வந்து நான் சொல்லுவேன், என்னோட குரு வந்து ரொம்ப வயசானவர், அவர்கிட்ட கத்துக்கிட்டு தான் நான் வந்து இந்த திங்ஸ் எல்லாம் இந்த சொசைட்டிக்கு சொல்றேன். ஆனா இப்ப இருக்கக்கூடிய இந்த ரீசெண்டா இருக்கக்கூடிய லைஃப் கோச்சஸா இருக்கட்டும், பேரண்டிங் எக்ஸ்பர்ட்ஸா இருக்கட்டும், சில நேரங்கள்ல என்னோட கருத்து அவங்களோட கருத்தோட ஒத்தே வராது. ஆனா என்னோட பிரைவேட் பிராக்டிஸ்ல நான் பாக்குறது உண்மையாவே அந்த காலத்து பேரண்டிங்ல எந்த தவறுமே கிடையாது.
தவறும் இல்ல.
இந்த 90s kids அவங்க அம்மா அப்பாட்ட எப்படி வளர்ந்தாங்களோ உண்மையாவே வெரி குட் பேரண்டிங். அந்த மாதிரியான பேரண்டிங்கை நம்ம கத்துக்கும் போது, அதிகப்படியான ஃப்ரெண்ட்லினஸ் இல்லாமல் இருக்கும் போது, டிசிப்ளினிங் வீட்ல இருந்தே ஆரம்பிக்கும் போது குழந்தைகள் கண்டிப்பா நல்ல பிள்ளைகளா வளருவாங்க. மாடர்ன் டே பேரண்ட்ஸா கண்டிப்பா நான் இருந்தே ஆகணும்ன்ற கட்டாயத்துக்குள்ள யாரும் தங்களை தானே தள்ளிக்க கூடாது. அது ரொம்ப ஈஸியா அவங்க குழந்தைகளை வளர்க்கறதுக்கான ஒரு மெத்தட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். தேங்க்யூமா. லவ்லி கொஸ்டின்ஸ் நீங்க கேட்டிருக்கீங்க.
Thank you ma'am.
ரொம்ப அழகான வாய்ஸ், பாக்குறதுக்கும் ரொம்ப அழகா இருக்கீங்க. Thank you. எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த இன்டர்வியூ கொடுத்தது.
நன்றி மேம். நன்றி மேம்.